உறவுகள் அனைவருக்கும் Subhamangalam Matrimony சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்றைய நாள் இனிய நாளாக அமைந்திட எங்களுடைய வாழ்த்துக்கள். இன்றைய மணமகள் விவரங்களை விரிவாக பார்க்கலாம். மணமகள் பெயர் பி இந்துமதி. இவர் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு. ராசி தனுசு, நட்சத்திரம் முலாம். இவர் இந்து மதத்தை சார்ந்தவர், வெள்ளாளர் பிரிவை சேர்ந்தவர். மணமகள் நிறம் சிவப்பு, உயரம் ஐந்து புள்ளி ஐந்து அடி, எடை ஐம்பத்தி இரண்டு கிலோகிராம். தந்தை பெயர் பசவராஜ், பூக்கடை நடத்தி வருகிறார். தாயார் பெயர் கலைவாணி, பூக்கடை நடத்தி வருகிறார். தங்கள் மகளின் இரண்டாவது திருமணத்திற்காக மணமகனை தேடும் மணமகள் இவர். இவருக்கு திருமணமாகி குறுகிய காலத்தில் கணவனை இழந்து தனிமையில் வாழ்ந்து வரும் மணமகள் இவர். மணமகள் படிப்பு பிஇ வரை படித்து அரசு உத்தியோகத்தில் ஆண்டுக்கு ஐந்து புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய் வருமானத்தில் சேலத்தில் பணிபுரிந்து வருகிறார். சொந்த ஊர் பூர்வீகம் ஓமலூர் என குறிப்பிட்டுள்ள இவர் தற்போதைய வசிப்பிடம் சேலம் என குறிப்பிட்டுள்ளார். இவருக்கு உடன் பிறந்த ஒரு தம்பி, உடன் பிறந்த ஒரு அக்கா உண்டு என குறிப்பிட்டுள்ளார். மேலும் திருமணம் ஆனவர் எனினும் குழந்தை கிடையாது என குறிப்பிட்டுள்ளார். மணமகனின் ஜாதி தடையில்லை எனவும் வசதி எதிர்பார்ப்பு இல்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். இவரை உங்களுக்கு பிடித்திருந்தால் அல்லது இவருக்கு மறுவாழ்வு தர உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மணமகளின் பதிவு எண்ணை குறிப்பிட்டு எங்களுடன் மின்னஞ்சல் முகவரியில் தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் நமது சேனலில் அறிமுகம் செய்யப்படும் வரன்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே. இதன் மூலம் உங்கள் மனதிற்கு பிடித்த மணமகள் அமைந்திட எங்களுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.